Hi friends, welcome to Grace Entertainment. Last எபிசோடில், அதாவது ப்ரீவியஸ் எபிசோடில் Singapore ஓட அக்வேரியம் அப்போ பியூட்டிஃபுல் ஜூ காமிச்சிருப்போம். இப்போ என் ஃப்ரெண்டு அடுத்த ஸ்பாட்டான யூனிவர்சல் ஸ்டூடியோக்கு போயிருக்கான். மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கான். ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வள வளன்னு பேசாமல் let's get into today's video.
இங்க வா, இங்க வா, இதெல்லாம் பாத்துட்டு போ. இதுதான் யூனிவர்சல் ஸ்டுடியோ உள்ள இருக்கிற ஒரு சின்ன ஸ்ட்ரீட் மாதிரி. இந்த படம்லாம் எடுக்கிறாங்கல்ல, அழகா இருக்கு. லைன்ல நிக்கிறோம். எதுக்குன்னா அந்த குங்ஃபு பாண்டால வரும்ல ஒரு டைகர், அதான் நினைக்கிறேன். அதோட போட்டோ எடுக்கிறதுக்காக. செமையா இருக்குது. இந்த ஏரியாவை முடிச்சாச்சு. இது ஒரு ஸ்டுடியோ, அந்த அந்த காலத்து இது. அப்படியே வந்தா வேற லெவல்ல ஒரு கார் நிக்குது. அந்த காலத்து பத்மினி மாதிரி இருக்குது பாக்க. ஐயோ, என்னது இது? ஆஹ், ஜேம்ஸ் பாண்ட் படத்துல வர கார்லாம் நிக்குதுடா. ஆஹ், திறக்க முடியாது. ஆ, உள்ள அளவுடல, அங்க பாரு. ஆ, ஓடாது ஓடாது. ஆ, உள்ள வேற லெவல்ல இருக்கு, அழகா. ஏய், டிரான்ஸ்ஃபார்மர் புகழ், அதான் பாரு மேல. ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம். வா வா வா. வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸோட ஏதோ ஒரு இது.
ஏய் வளி போயிட்டே இருக்குடா, வளைஞ்சு வளைஞ்சு. ஏய் டிரான்ஸ்ஃபார்மர் எங்க பாரு புகழ், என்ட்ரன்ஸ் மூடுது பாரு. இங்க பாரு டிரான்ஸ்ஃபார்மரோட அந்த இது புகழ், டிரான்ஸ்ஃபார்மர் இதோ பாரு. இதோ
The answer, you do not.
போ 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 போ. எங்களை லாக் பண்ணிட்டாங்க. நாங்க டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்குள்ள போய்கிட்டு இருக்கோம். எல்லாரும் இந்த த்ரீ டி கிளாஸ் போட்டிருக்கோம். Bye bye. Rebel. Oh my God! Hey! Hey! Oh my God! Hero! Behind you! My God! Wow! Yes! Hey, Pugal!
You can't escape Megatron.
Hey! அடைச்ச காலு வர்றாடா. அடி போடுறா போடுறா போடுறா. ஐயோ.
Your planet belongs to me.
Oh, safe, safe.
Wait, something's wrong.
Oh my God!
Stay there. Where's Cortex?
No! No! No!
Sideswipe. Rookie.
வேற லெவல்.
Deal with this mission.
ஐயோ. ஏய் போடு போடு போடு. அட்ரா அவன. அட்ரா. வர்றாது.
Again. Activate battle shields.
ஏய் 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 ஏய்.
We're hit.
Hit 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 hit.
Everybody okay?
Yeah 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 okay. Hero
Cowards run. Heroes fight.
அட்ரா விட்றா. ஏய் நான் வரேன்.
The Allspark.
Help. ஏய் புகழ் ஹெல்ப் போலாமா? ஏய் யாருடா அது? ஓடுறா ஓடுறா. ஏய் பறக்க போறோம்.
We do. Beg for mercy.
யாருகிட்ட யாருகிட்ட?
Running.
ஓடு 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 ஓடு.
He wants the Allspark? Have it.
Kamal Kamal what? Thank you thank you. முடிஞ்சிச்சுடா.
Your bravery saved the planet. Well done, freedom fighters.
Thank you.
Hail Lord Megatron!
இதோ பாருடா, பிரவுன் டர்சி ஸ்பேஸ் ஸ்பேஸ் எல்லாம் உள்ள போலாம். நிறைய இருக்குது ஐட்டங்கள், கலர்ஸ் கலர்ஸா. ஒரு கேப் எவ்வளோன்னு பார்ப்போமா? அந்த கேப்போட விலை இருபத்தி மூணு டாலர். இருபத்தி மூணு டாலர்னா தௌசண்ட் ருபீஸ் கிட்ட. ஆ sorry, more than thousand, six hundred six hundred thousand two hundred. Ah more than ஆகும். இதான் யூனிவர்சல் ஸ்டோர். இது அழகா இருக்கு பாருங்களேன். ஆ ஏ வா வா வா. ரெண்டு பேரும் உட்காருங்க, ஃப்ரெண்ட்ல உட்காரு. தெரியலமா. ஏய், we going in a in a trolley.
ஃபுல்லா பாரு அப்படியே. என்ன prepare for launch.
All right, Super Sidekicks, let's go to space and bring back that spaghetti!
ஏய் wow, hi hi, wow. ஏ மேல ஏறி போகுதுடா. ஏய் செம்மையா இருக்கே. Hi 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 hi. புகழ் ஸ்பேஸ்ல இருக்கோம், ஸ்பேஸ்ல இருக்கோம். Wow, okay. Wow புகழ் நான் ஸ்பேஸ்ல இருக்கேன்.
Oh no, Uncle wishes he had some help.
Wow, அழகு.
Thanks, Abby. We're free! Macaroni's here. Oh, keep quiet, everybody. We don't want to set off any...
ஏய் intruder alert. Oh my God. Wow, meat ball. Pugal, meat balls. Right side. Save the day. Macaroni. Pugal, macaroni டா. Wow, அழகா இருக்கு. ஆமா, அதான் நைஸ். வந்தாச்சு.
புகழ் வாங்க. எவ்வளோ பஸ் சாமி. ஏய் வாங்க. Egypt mummy mummy. போ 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 புகழ்.
பாத்து ஓட்டுங்க.
எங்க போறோம் இப்போ நம்ம?
Malaysia.
மலேசியாவா?
ட்ரெஷரை கண்டுபிடிக்க.
ட்ரெஷரை கண்டுபிடிக்க போறோம். ஆ ஏ சரிங்களா, நீ திரும்ப பயமா இருக்கு.
வீடியோ எடுக்க
இங்க தானே எடுக்கிறாரு.
பாருங்க
எங்கடா ட்ரெஷரு? தேடி பாருங்க.
அங்க பாருங்க,
ஆ ஈகிள்.
ஈகிள் பாருங்க, அது கீழே பாத்தீங்களா?
ஆமா, மண்டவோடலாம் இருக்குடா. ஏய் அங்க பாருடா ஸ்னேக்.
அங்க பாருங்க ஸ்னேக்.
My God. ஏய் கொத்த வருதுடா.
ஏய் டான்ஸ் ஆடுதுடா, இங்க பாரு.
ஏய் யாருகிட்ட? எங்க பாரு சீதா.
சீதா பாருங்க,
ஆ போக லெஃப்ட்ல பாரு, இங்க பாரு கிரக்கடையில வாய் திறக்க மாதிரி போ. இல்லையா? திறக்கல, தூங்குது அது.
தூங்குது தூங்குது தூங்குது.
ஏய் என்னதுடா ஏதோ ஓபன் ஆகுது. ஐயோ சாயுதா?
ஏ புகழ் திரும்ப திரும்ப திரும்புது.
இதே பாரு கோல்டு, ஃபுல்லா கோல்டு. இந்த இருக்கு பாரு ட்ரெஷரு.
ஏ புகழ், நீ திரும்ப திரும்ப மைக் மைக் வருது.
ஏய் ட்ரெஷரை எடுத்த உடனே அங்க பாரு, எல்லாம் நம்மள தேடி வருது எல்லாம்.
வண்டியில பெட்ரோல் கொஞ்சம் இருக்கு.
வண்டியில பெட்ரோல் கொஞ்சம் தான் இருக்கா? My God. போயிடலாம் போயிடலாம்.
இல்ல இல்ல.
செம்மையாக இருந்துச்சுல்ல, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்பயும் சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Grace Entertainment channel subscribe பண்ணுங்கள். See you in another great video. Another வீடியோனா அடுத்த வீடியோ Singapore பற்றி தான் இருக்கும். Singapore அப்போ என் ஃப்ரெண்ட் மலேசியாவுக்கும் போயிருக்கான். அங்கேயும் அந்த முருகன் கோயிலெல்லாம் ஒரு மேரேஜ் எல்லாம் சூப்பராக வீடியோ பண்ணி அனுப்பிச்சிருக்கான். ஸோ வரக்கூடிய எபிசோட்லாம் பியூட்டிஃபுல் Singapore ஐயும் மலேசியாவும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் என்னோடய சேனலில். ஃபஸ்ட் டைமாக நான் சொன்ன மாதிரி ஒரு foreign international video. Okay friends, bye, enjoy பண்ணுங்கள்.